தெளிவா சொல்றாரு. செய்து தோத்திரம் என்பது இறையருளினாலே செய்யப்பட்டது. தொழுவது இறையருளினாலே வருகின்ற பண்பு, மானுடத்திற்கு வருகின்ற பண்பு. அவர் பிரிச்சு சொல்லுவார், சித்தியும் சித்தி தரும் தெய்வம், இறைவன் தந்து நான் அதை பெறுவது சித்தின்னு பேர். அந்த மாதிரி தோத்திரத்தை சொல்றார். அந்த மாதிரி இந்த ஸ்தோத்திரங்களை நாம முழுமையா பாராயணம் பண்றது. தோத்திரம் தொழுது, தோத்திரம் செய்து தொழுது நின் தோற்றம் மனதில்னு சொல்லுவார். இந்த மனதில் ஏன் வைக்கிறதுன்னா அம்பாளுடைய குணங்களை அது வர்ணிக்கும், பராக்கிரமங்களை சொல்லும், இல்ல அம்பாளுடைய புகழை சொல்லும், இல்ல அவளால பக்தர்கள் அடைந்த செல்வத்தை சொல்லும், இல்ல நமக்கு என்ன தேவைங்கிறத சொல்லும், அதை எப்படி கேட்கணுங்கிற முறைப்பாடை சொல்லும். அவ்வளவு விஷயமும் அந்த ஸ்தோத்திரத்துக்குள்ள அமைஞ்சிருக்கும். அதுல லலிதா சகஸ்ரநாமத்துக்கு மேல ஒரு ஸ்தோத்திரமே இல்லை. அப்பேற்பட்ட உயர்ந்த ஸ்தோத்திரத்தை நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அம்பாளே சொல்றா ஸ்தோத்திர பிரியா அப்படின்னு நாமாவளி. இந்த நாமாவளியை நம்ம சொல்லி இறைவியினுடைய அன்புக்கு நாம் பாத்திரப்படுவோம். அம்பாள் நம்மளை தேடி வந்து அனுகிரகம் பண்ணுவா. ஸ்தோத்திரம் இழுத்துன்னு வரும் அம்பாளை. நம்ம கேட்கிறோம், நம்ம அடிச்சுட்டே இருக்கிறது இந்த ஸ்தோத்திரத்தை பில்ல நம்ம போன் போட்டு ஒருத்தருக்கு அடிச்சுட்டே இருந்தா அந்த கால் போயிட்டே இருக்கும், சத்தம் கேட்டே இருக்குமோ இல்லையோ, வாழ்க்கை தலைவேதனையா இருக்கும். எதுக்குடா இத்தனை தடவை ஃபோன் பண்றேன், நான் எடுக்க மாட்டேனா அப்படின்னு கேட்கிறோமோ இல்லையோ. அந்த மாதிரி அம்பாள் ஒரு நாளைக்கு இந்த ஸ்தோத்திரத்தை நம்ம சொல்ல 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 பாராயணம். வேற மற்ற ஸ்தோத்திரங்களை மாறாம ஒரே ஸ்தோத்திரத்திலே மன ஒருமைப்பாட்டுடன் நாம சொல்வோம். அதுவும் பொருள் புரிந்து சொல்வோமே ஆனில் அந்த அனுகிரகத்தை பெற்றுத்தரும் சாதனமாக இந்த ஸ்தோத்திரம் அமையும். தேவதைகளுக்கும் நமக்கும் ஒரு அன்பை அரணை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஸ்தோத்திர பிரியா என்று சொல்லி நாம் வணங்கி பேறு பெறுவோமாக.